மல்லியப்பூ
என்ன உன்னை காத்திருக்கானோ?
என் ஆசைக்கேத்த முல்லை பூவு. எறும்புண்டை படிக்கவே இல்லைன்னா எறும்பு அடிச்சு பிடிச்சாது. இதுக்கு தானே போன மேடையில் பவுடரை கம்புக்கூட்டில் போட்டு அரைச்சேன். மாம்பழ கன்னத்தில் மல்ல மச்சன். ஐயா, இந்த ஜோக்கை சொல்லி கொடுத்தவன் யாரு? அவனை மட்டும் சொல்லிட்டு தம்பி நீங்க வாங்க, நீங்க வாங்க. இந்த பாட்டு உனக்கு தெரியாது, இப்போ உள்ள பாட்டு உனக்காக பாடுறேன். பதினெட்டு வயசில் என்ன பிடிக்கும்
பைத்தியத்தை தவிர என் போட்கும்
ஒத்து ஒத்து ரசிச்சா. ஏன் பஜனைக்கு போடுறவன்டா. ஆ முரியன் பஜனைக்கு வேலா வேலா என்று சொல்லி விருந்தாடுது. இந்தா அதே மாதிரி குத்துறேன் பாரு. இந்தா
ரோஹரா
பாப்பா, நீ போட்டது போதும். ஆடல் அரசி உண்மையிலேயே இன்னைக்கு இந்த ஊர் அம்பலா இருக்குதே நன்றி சொல்லணும். பொம்பளை பக்கத்தில் போயிட்டாரா வந்து பாத்தியா, இந்த வாடை அடிக்க உப்பு கண்ட வாடத்துக்கு இப்படியே. ஆனா இன்னைக்கு வந்திருக்க பொம்பளை நான் சொல்ல மாட்டேன். இந்த தண்டி முண்டையா அதை பின்னாடி பார்த்து எட்டு பள்ளிக்கூடத்து போய் தொங்கிட்டு போகலாம் பேக்க வச்சுக்கிட்டு. இந்த தண்டி. ஆனா புருஷன் எப்படிடா கட்டில் நகட்டுறேன்? டெய்லி சேச்சி போய் வச்சு நகட்டுவாங்களா? செல்லி டெல்லி எச்எப் மாடு மணிக்கு எண்பது லிட்டர் கொடுக்கும். ஐயா கேட்டுறாம அந்த பிள்ளைக்கு எனக்கு ஆகாதுடா. என்ன பண்ணுது பார்த்துக்கிட்டு இருக்கா? இதுல அவங்க பட்ட பேரை பார்க்கணும். திருச்சி எக்ஸ்பிரஸ். ஆமா, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் உன்னை வச்சு ஏத்திட்டாலும். திருச்சி எக்ஸ்பிரஸ் பெருங்கொண்ட சிமெண்ட் மூடை டூ கரையாம்புத்து ஒன் கப்ளிங். ஆனா எனக்கு ஒண்ணும் கிடையாது, நான் பாஞ்சிருவேன். சூத்து ஊத்தி மருதமணி மாட்டிக்கிடுவேன். ஏன்னா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது. அன்னைக்கு அப்படியே ஆடிக்கிட்டே போய் அந்த பிள்ளை முட்டிட்டேன். அப்படி முட்டிட்டு எதுக்கு என்னை அடிச்சேன்னு கேட்குறேன். பிள்ளையார் பாய்ஸ் நட்பு சாம்ராஜ்யம் எஸ் உத்தம்பட்டியை சேர்ந்த அன்பு இதயங்கள் சார்பாக எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி. திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் விஜய்.
எம்மாடி ஆத்தாடி.